இந்த ஆனி மாத சூரிய சஞ்சார பலன்களை இப்போது வழங்க இருக்கிறேன். மேசராசிக்கான மிக அற்புதமான பலனாக இந்த மாதம் அமைய இருக்கிறது. மேசராசியின் அதிபர் செவ்வாய் ஆட்சி பெற்றும் பராக்கிரமஸ்தானத்தில் சூரியன் மிகவும் விசேஷமான அனுகிரக நிலையிலும் இருப்பதால் உங்களுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படும் காலமாகும் இந்த ஆனி மாதம். மேலும் சுக்கிரன் புதன் சேர்க்கையால் திருமண தடைகள் நீங்கி விசேஷமாக திருமண நிச்சயம் ஏற்படும் காலம். தொழில் வாய்ப்புகளும் கடன் உதவிகளும் மிக சிறப்பாக கிடைக்கும் காலம் இது. நிலம் சார்ந்த அனுகூலமான பதில்கள், அனுகூலமான லாபங்கள் வந்து சேருகின்ற மிக அற்புதமான காலமான ஆனி மாதம் இருக்கிறது. இந்த மாதத்தில் முருகப்பெருமான் அனுகிரகமும் வழிபாடும் மிக சிறந்த உயர்வை உங்களுக்கு தரும். தவறாது முருகன் வழிபாடு இந்த மாதத்தில் உங்களுடைய பல வகையான முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும். இனிய ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் தனஸ்தானத்தில் சூரியன் மிக சிறப்பான அனுகூல நிலையில் இருப்பதால் பணவரவு வந்து மிகவும் மகிழ்ச்சியை உருவாக்கும். செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பது கூடுதல் அலைச்சலையும் பிரயாண சிரமத்தையும் உண்டு பண்ணும். பிரயாணங்களில் கவனம் தேவை. இந்த மாதத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கையால் மிகவும் விசேஷமான தொழில் வளர்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படும். மிகவும் நவீனமான தொழில்நுட்பத்தை பின்பற்றுகின்ற புது தொழில் வாய்ப்புகளை கிடைக்கின்ற மிகவும் அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் முழுவதும் உங்களுக்கு மிக சிறந்த பலனை தர இருப்பதால் சூரிய வழிபாடும் சிவன் வழிபாடு திங்கட்கிழமை தோறும் பின்பற்றி வந்தால் மிகவும் சிறப்பான பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பிரயாண காலத்திலும் சகோதரர்களிடம் மட்டும் மிகுந்த நிதானமும் பொறுமையுடனும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயமாகும். மற்ற அனைத்து காரியங்களிலும் சிறந்த வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெற இருக்கிறீர்கள். நேர்மையான சிந்தனையும் அணுகுமுறையில் மென்மையும் கொண்ட இனிய மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் சூரியன் ஜென்ம ராசியிலே சஞ்சரிப்பதால் எப்போதும் அதிகபட்ச கோபமும் உடல் உஷ்ணமும் வாக்கு நிதானம் தவறும் சூழ்நிலையும் இருக்கிறது. எனவே உங்களுடைய இயல்பான மென்மையான குணம் தாண்டி இந்த பொறுமையற்ற நிகழ்வுகளில் அடிக்கடி சிரமப்படுவீர்கள். இந்த மாதம் முழுவதும் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற முன்னெச்சரிக்கையோடு செயல்படுங்கள். இருப்பினும் சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் உங்களை அதிக சிரமத்திற்கு ஆளாக்காமல் அந்த கிரகங்களின் சஞ்சாரம் பாதுகாத்து கொள்ளும். செவ்வாயினுடைய லாபசான சஞ்சாரம் எதிர்பார்க்காத அளவில் திடீர் பணவரவும் சகோதரர்களுடைய ஆதரவும் மிக சிறந்த வளர்ச்சிக்கான செய்திகளும் வந்து உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய தொழில் வாய்ப்புகளும் புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கான அனுகூல சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அடிப்படையாக உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் கூடாமலும் பேச்சில் நிதானமும் மட்டும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய மாதமாகும் இது.
நிகரமாக மிகப்பெரிய பணவரவை எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. செய்யும் செயல்களில் தொழிலில் மிக நேர்த்தியும் மிகவும் கண்டிப்பான அணுகுமுறையும் கொண்ட இனிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் 12ஆம் இடத்தில் சூரியனும் 10ஆம் இடத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பது புதிய தொழில் வாய்ப்புகளையும் அந்நிய தேச தகவல்களையும் அதன் மூலம் வளர்ச்சியும் வெற்றியும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை தரும். மேலும் சுக்கிரன், சூரியன், புதன் இந்த சேர்க்கையானது 12ஆம் இடத்தில் இருப்பது புண்ணிய ஸ்தல பிரயாணங்களையும் தந்தையார் வழி அனுகூல செய்திகளையும் உங்களுக்கு வந்து சேர்க்கும். இதுவரை தடைகளுடனும் குழப்பமுடனும் இருந்த தொழில் அணுகுமுறைகள் அனைத்தும் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு பின் மிகவும் அனுகூலமான நிலையை சந்திப்பீர்கள். தடையில் இருக்கின்ற கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு அனுகூலமான கருத்துகளும் பேச்சுகளும் வழிகாட்டுதல்களும் கோர்ட் மூலம் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் அற்புதமான மாதம் இது. இந்த மாதத்தில் உங்களுடைய முறையீடுகள், வேண்டுதல்கள் அனைத்தும் அரசாங்கம் மூலமாகவும் இறை வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை தர இருக்கிறது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுடைய அனுகூலமான சூழ்நிலைக்கு மிகவும் உதவியாக இருக்கும். பெற்றோர்கள் மீது மிகுந்த பொறுப்புணர்ச்சியும் மிகுந்த பாசமும் கொண்ட இனிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்தில் மிகவும் சிறந்த நிலையில் சஞ்சரிக்கிறார். பராக்கிரமம், புகழ், வெற்றி, செல்வம் என உங்களுக்கு மிகவும் ஆச்சரியமான வளர்ச்சியை தருகின்ற மாதம் இது. இதில் உங்களுடைய கடந்த கால சிரமங்கள் அனைத்தும் நீங்கி புதிய தொழில் வாய்ப்புகளும் புதிய பணவரவும் வந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதமும் தடைபட்டிருந்த திருமண விஷயங்களெல்லாம் வெற்றிக்கு வருவதும் புத்திரயோகம் ஏற்படுவதும் என உங்களை மிகவும் சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலையில் வைத்திருக்கும். இந்த மாதத்தில் ராகு கேதுவுடைய சஞ்சாரம் அனுகூலம் இல்லாத நிலையில் இருப்பதால் இந்த ராகு கேதுக்கான வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கையம்மன் கோயில் சென்றும் விநாயகப் பெருமான் சென்றும் வழிபடுவது இந்த ராகுவின் சஞ்சாரத்தின் பாதிப்புகளை குறைக்கும். ராகுவின் சஞ்சார பாதிப்பு என்பது ஏமாற்றமான தகவல்கள், தவறான தகவல்கள் வந்து உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தும். அது இல்லாமல் பண்ணுவதற்கு இந்த வழிபாடு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் செல்வ செழிப்போடு இருப்பீர்கள். இனிமையான பேச்சும் நண்பர்களுக்கு மிகவும் விருப்பமுடன் உதவும் குணமும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் தொழில் ஸ்தானத்தில் சூரிய சஞ்சாரம் ஏற்படுவது உங்களுடைய தொழிலில் மிகுந்த உறுதியான தன்மையை, வளர்ச்சியை உருவாக்கும் மிகவும் சிறந்த மாதமாக அமைய இருக்கிறது. எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகள் வந்து உங்களை மகிழ்விக்கும். புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டுகள் கிடைப்பதற்கான மிகவும் சிறந்த காலம் இது. செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருப்பதும் 7இல் ராகு இருப்பதும் உங்களுடைய நீண்டகால நண்பரை பிரிவது, அவர்களுடன் கோபத்தோடு அணுகுமுறை செய்வது போன்ற குடும்ப ஒற்றுமையிலும் சிறிது குழப்பத்தை உருவாக்குகின்ற நிலையை இந்த மாதம் ஏற்படுத்தும். சிந்தனையிலும் பேச்சிலும் தெளிவும் நிதானமும் மிகவும் அவசியமான மாதமாகும். தொழில் வாய்ப்பு சந்தர்ப்பங்களை கொடுத்தாலும் நிதானம் தவறுகின்ற சூழ்நிலை இருப்பதால் விழிப்புடன் செயல்படுங்கள். நவீனமான சிந்தனைகளும் அந்நிய தேச தொடர்புகளால் வளர்ச்சியும் பெறுகின்ற இனிய துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்தில் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்கின்றது. ஆனி மாதத்தில் 12ஆம் தேதி வரை பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சுக்கிரன் 10ஆம் இடத்திற்கு வருவது என்று மிகவும் சிறந்த வளர்ச்சிகளையும் புகழையும் அடைய இருக்கிறீர்கள். இந்த கிரக சேர்க்கையானது அந்நிய தேச செய்திகளால் வளர்ச்சியும், புதிய தொழில் வாய்ப்பும், தொழில் கூட்டுறவால் வளர்ச்சியும், புதிய தொழில் திட்டங்களை துவங்குவதற்கும் மிகவும் சிறந்த காலமாக அமையும். வங்கிகளிலிருந்து கடன் உதவி பெறவும் அற்புதமான வாய்ப்புகளை தருகின்ற மாதம் இது. இந்த மாதத்தில் செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பது உடலில் உஷ்ணத்தையும் மிகுந்த மலச்சிக்கல் போன்ற சிரமங்களையும் தர வாய்ப்பு இருப்பதால் உணவு விஷயத்திலும் ஆரோக்கிய விஷயத்திலும் கூடுதல் கவனம் தேவை. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிகவும் அனுகூலமான செய்திகளும் தகவலும் வந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். பிறருக்கு உதவும் குணமும் தெய்வ நம்பிக்கையும் மிகுந்த விசேஷமான இரக்க சுபாவமும் கொண்ட இனிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பெற்று இருந்தாலும் 8ஆம் இடத்தில் சூரிய சஞ்சாரம் என்பது உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய காலமாகும். இரத்த அழுத்தமும் அஜீரண கோளாறும் வந்து சிரமங்களை அதிகமாக்கும். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வும் மிகுந்த கண்டிப்பும் தேவையான காலமாகும் இது. 8ஆம் இடத்தில் இருக்கும் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 கிரக சேர்க்கையும் மாத இறுதி வரை தொடர்வதால் எல்லா செயல்களிலும் நிதானமும், யாருக்கும் எந்த உதவியும் செய்வதாக கூறி அதில் பண நெருக்கடியில் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான காலமாகும். உங்களுடைய புது முயற்சிகள் அனைத்தும் ஒரு மாத காலத்திற்கு பின்பே உங்களுக்கு அனுகூலமான நிலையில் இருப்பதால் பொறுமையுடனும் நிதானமுடனும் உங்களுடைய முயற்சிகளில் உங்கள் செயல்களை அணுகுங்கள். ஒரு மாதம் முழுவதும் முருகப்பெருமான் பிரார்த்தனையும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு நிதானத்தையும் அனுகூலத்தையும் தரும். விசேஷமான லட்சுமி கடாட்சத்தின் அனுகிரகத்தையும் பெருமாளுடைய அனுகிரகத்தையும் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிவாரணத்தை தர இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வும் அனுகூலமும் உருவாகும் அற்புதமான மாதம் இது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதும் சுக்கிரன் புதன் 7ஆம் இடத்தில் இருப்பதும் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தருகின்ற காலமாக அமையும். இருப்பினும் 7ஆம் இட சூரியன் என்பது உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் சிரமத்தை தரும் வாய்ப்பு இருப்பதால் உடல் உஷ்ண பராமரிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். குடும்ப நிர்வாகத்தில் அடிக்கடி கோவப்படும் சூழ்நிலையும் ஊழியர்களிடம் கோவப்படும் சூழ்நிலையும் அதிகம் வாய்ப்பு இருக்கிறது. நிதானமான கண்டிப்பான பேச்சையும் சுருக்கி மென்மையான பேச்சையும் செயல்படுத்தி இந்த தொழில்முறை சார்ந்த பிரிவுகளோ குழப்பமோ வராத அளவில் இந்த மாதம் முழுவதும் விழிப்புடன் இருங்கள். மற்றபடி தொழிலினாலும் செயல்களினாலும் உங்களுக்கு உயர்வும் புகழும் கிடைக்கும். பூர்வ புண்ணிய யோகத்தால் விசேஷமான புத்திர பாக்கியம் கிடைப்பதும் காரிய தடையை விலகுவதும் திருமணம் அனுகூலமாகுவதும் என்ற நல்ல செய்திகளை தனுசு ராசிக்கு வழங்கும் அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம். நேர்மையும் விசுவாசமும் கடின உழைப்பும் கொண்ட இனிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரியன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது இந்த ஆனி மாதம் முழுவதும் எல்லா காரியங்களிலும் வெற்றியையும் எதிரிகளை வெல்லும் ஆற்றலையும் கடன் பிரச்சனையை குறைக்கும் விசேஷ அனுகூலமும் என்று நல்ல உற்சாகமான காலமாக இருக்கும். இந்த 5ஆம் இட விசேஷமான பலன் பெற்ற காலத்தில் வியாழனுடைய பலனும் உங்களுக்கு மிக விசேஷமான தொழில் வாய்ப்புகளையும் புதிய வளர்ச்சியையும் புதிய வீடு சொத்து சேர்க்கையும் உங்களுக்கு உண்டு பண்ணும். உங்களுடைய மிகவும் உயர்வான சிறந்த இலக்கை நோக்கி எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் அடித்தளம் அமைக்கும் மாதமாகும் இது. நல்ல பலன்களை குலதெய்வ அனுக்கிரகத்தால் நீங்கள் நீண்ட காலம் பெற இருக்கிறீர்கள் இந்த மாதம் முதல். எனவே குலதெய்வ வழிபாட்டை ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் பின்பற்றினால் நல்ல பலன்களை இந்த ஆனி மாதம் முதல் நீங்கள் அனுபவிக்கலாம். பேச்சில், எண்ணத்தில், கருத்தில் எல்லா வகையிலும் உறுதியானவும் தெளிவான கருத்துக்களையும் பதிவு செய்கின்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் 5ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான சூழ்நிலையில் இருந்தாலும் மனதளவில் சஞ்சலமும் சிறிது குழப்பமும் பயமும் உருவாகும். அது எந்த விதமான எதிர்மறை செயலும் உங்களுக்கு தராவிட்டாலும் மனம் சஞ்சலத்தில் இருப்பதை நீங்கள் அடிக்கடி உணர்வீர்கள். நீங்கள் எந்த சிரமமும் அனுபவிக்க மாட்டீர்கள். எனவே அதை பெரிதாக மனதில் தொடர்ந்து எண்ண வேண்டாம். வயிறு வலி சம்பந்தமான சிரமங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் உணவு விஷயங்களில் கவனமாக இருங்கள். இந்த மாதத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்பையும் பண வரவையும் இந்த மாதம் 18ஆம் தேதி முதல் தர இருக்கிறது. அது உங்களுக்கு மிகுந்த அனுகூலமாகவும் வளர்ச்சியாகவும் இருக்கும். இந்த மாதத்தில் ஜென்ம சனியின் பாதசாரங்கள் மாறுவதால் இதுவரை இருந்த காரிய தடைகள், குழப்பம், தோல்வி போன்ற விஷயங்களில் இருந்து புதிய முன்னேற்றத்திற்கும் அனுகூலமான தகவல்களுக்கும் வர இருக்கிறீர்கள். மிக சிறந்த மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கும். திட்டமிட்டு தான் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறுவதில் மிகவும் சாமர்த்தியசாலியான மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த 2 மாதங்களாக இருந்து வந்த சிரமங்கள் அனைத்தும் நீங்கி பண வரவுகள் வந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் அற்புதமான மாதம் இது. உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல நிவாரணங்களும் வளர்ச்சியும் கிடைப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியான பின்பு வருகின்ற முதல் சூரியனுடைய சஞ்சாரம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது என்பது இதுவரை தொழிலில் இருந்த முடக்கம், பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி புதிய தொழில் வாய்ப்பும் புது மறுமலர்ச்சியும் உங்கள் தொழிலில் உருவாகும். மிகவும் அற்புதமான இந்த ஆனி மாதம் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் மாதமாகும். முருகப்பெருமானுடைய வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களை மேலும் மிகவும் உன்னதமான நிலைக்கு கொண்டு வரும் மாதம் இது.